ஐயர் கூப்பிடுப்பா.
அதே கண்ணம்புலி எல்லை 18 நாள் உங்களுக்கு கிரக மாற்றம் வரணும். அதுக்கு பிறகு என்ன பார்க்க வாங்க, பக்கத்துல வா, வெற்றி உண்டு. ஊருக்கு போகலாம். karuppasamy இடைகால் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் மீது இப்ப மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. யாரோ கொஞ்சம் தவறாக எதுவும் செஞ்சிருப்பாங்களோ, மாந்திரிகத்தான் இடைஞ்சல் இருக்குமோங்கிற ஒரு எண்ணம். இப்போதைக்கு 3 மாதமா உன்னுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் சரி கிடையாது. அதனால இந்த மருத்துவத்தானும் சரியில்லை, வேற ஏதோ பண்ணிருக்காங்கிற சந்தேகத்துலதான் என்ன பார்க்க வந்திருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. 3 முறை என்ன பார்க்க வாடா, சரியா போயிரும். நல்லா இருப்ப, வெற்றி உண்டு, கடன் தீரும், நல்லா இரு. karuppasamy விளாத்தி குளம். karuppasamy உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வண்டி வாகனம் எதுவும் வச்சிருக்கியாடா? அந்த தொழில உனக்கு இப்ப மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். வாஸ்தவமா? கடனால இந்த தொழில் நடத்துமா நடத்த முடியாதாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. அப்படியா? ஆ சரி. வேற என்ன வர வேண்டாம் உனக்கு?
நான் லா காலேஜ் படிச்சிருக்கேன் சாமி. இப்போ லாயராக வேலை பார்க்கணும்.
கண்ண மூடி என்னன்னு பார்க்கட்டும் நான். அப்படியா? முடியுமா? கோர்ட்டுக்கு போறியா? பிராக்டிஸ் பண்றியா?
ஆர்டிஸ்ட் போல சாமி, படிச்சு முடிச்சிருக்கேன்.
பாட்டி
படிச்சு முடிச்சிருக்கேன் சாமி. இப்போ
கண்ணை முடிக்கா, நல்லா பார்த்து தரேன். வண்டி வாகனத்தால பிரயோஜனம் இருக்காது, மரத்தை பார்த்துக்கா. இந்த அப்படி அடுத்த மாதத்துல இருந்து ரெடி ஆகு. ஓகே பண்ணி தரேன். பெரிய இடத்துல தொடர்பு வச்சு தரேன். நல்லா இருப்பாங்கனே. இந்த அப்படி பொம்பளையால மலை அடைஞ்சது வரண்டா, காப்பாத்தி தரேன். ஓடு. கோயில்பட்டி வியாபாரத்தை பத்தி மன வருத்தப்பட்டது யாரு?
என்ன நினைச்சு தைரியத்துல நீ இப்போ அந்த சின்ன வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா நீ முழு திருப்தி அதில் அடையலைங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால மேலும் முதலீடு செஞ்சு பெருசாக்கக்கூடிய வழி கிடைக்குமா, இல்லாட்ட வேற தொழில் செய்யலாமாங்கிற சிந்தனை உன் மனசுல இருக்கு. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இதே தொழிலை பாரு, 6 மாதத்துக்கு முன்பு மீண்டும் அடிஷனலா ஒரு டியூட்டி போடுவோம். செய்துக்கா ஓடு. அதே கோவில்பட்டி யாருக்கு ஒருத்தருக்கு வழக்கு இருக்குன்னு சொல்லுத, போலீஸ் வழக்கா கோர்ட் வழக்கா? மனைவி எங்கடா இருக்கா?
அவங்க வீட்டில்
இப்ப அவளை கூப்பிடணுமா வேண்டாமா?
அதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் எல்லா கோயிலும் சுற்றி
நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணிருக்கியா?
அவங்க தான் பதிவு பண்ணியிருக்காங்க. நான் டைவர்ஸ் தராமல் இழுத்துட்டு
இப்ப அவ வேணும்னு முடிவு எடுத்தாச்சா வேண்டாமா?
வேணும், அவளும் வேணும், என் பையனும் வேணும்.
கால் வந்துட்டு வா. வரலாம். அவங்கள உன் காலடி கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இப்படி ஒற்றுமையாயிரு, நல்லா இரு. கருப்பசாமி. ஆமா, காரைக்குடி
காரைக்குடி.
ஏரோப்ளேன் சம்பந்தமா தொழில் யாருப்பா வச்சிருக்கா? நீ வச்சிருக்கியா? என் பேரை சொல்லி ஆபீஸ் போட்டிருக்க யாருடா? மானியப்பர கருப்பசாமினா போட்டிருக்க நீ? பட்டாம்பட்டி கருப்பசாமி. நீ கலை டிராவல். என்கிட்ட உத்தரவு வாங்கி ஆபீஸ் வச்சது யாரு? கால் வந்துட்டு வா. உனக்கும் வந்தாச்சு, அசத்திடுவோம். கால் வந்துட்டு வரலாம்.
ஐயா வழி உட்காராங்க.
நீ யாருமா? அப்படியா? உன் பேர் என்ன பேருமா?
மரிய ராஜேஸ்வரி.
சரி, நீ மட்டும் என்ன தனியா பாத்துக்கிறதே இப்போ புரிவா பார்க்க போறியா? ரொம்ப கடனும் மன உபாதையும் நடந்திருக்கு. அதனால இந்த தொழிலை பத்தி கூட பிரச்சனை இல்லை. இழந்து போற பணத்தை வாங்கணும் சாமி. அடுத்து இந்த தொழிலை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணதுக்கு வழிவகுத்து தர மட்டும் தான் கேட்கிறேன். கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றி ஆக்கிடுவோம். இந்தாப்பா உருட்டி தடுவண்டா, வெற்றி உண்டு. நிறைய மக்கள் வருவாங்க. இந்த அப்படி பணமும் தர செல்வாக்காரு நல்லா இருமானே. நீ கால் வந்துட்டு வாடா. ட்ரெயின் நாகூர் பக்கத்துல போகுது, என்னன்னு கேட்போம். பிள்ளைங்க எங்க? உட்காருங்க. உங்களை பார்த்த உடனே ட்ரெயின் நாகூர் பக்கத்துல போகுது. என்னடா தலையை குறியுத திடீர்னு? வேளாங்கண்ணிக்கு போனீங்களா?
போகல.
ஏன் போகல?
2 வருஷத்துக்கு மேல ஆகுது.
மேலாவது அங்க ஒரு பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு வரணும்ல. கால் வந்துட்டு வா. 7 பிச்சைக்காரர்களுக்கு அன்னதானம் கொடு. 9 மெழுகுவர்த்தியில் ஜோதி ஏற்றி வை. இது நீ இந்த பிறவில செய்ய வேண்டிய கடமை, அதை செய்து நிறைவேற்று. இப்போதைக்கு நடத்துகிற தொழில் என்ன நினைச்சு நீ தைரியமா செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா உன் பணம் கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கு, இப்போ கடன் பட்டிருக்க. ஒரு இடம் சம்பந்தமா முயற்சி பண்ணி உன் மண்டையில ஒரு திருப்தி கிடைக்கல. உண்மையா இல்லையாடா? அதை வெட்டியாக்கி தந்தா போதுங்களா? என் கோயில்ல இருந்து நிலக்காப்பு எடுத்து வந்து வச்சிருக்கிய. செஞ்சியா? கால் வந்துட்டு வா. இந்தாடா வா. உன் பையன் ஒருவன் என்ன படிக்கிறான் இப்போ? அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி பெரிய இன்ஜினியர் ஆக்கி வெற்றியாக்கி தரேன். பணம் வச்சிருக்கேன், பிடிச்சுக்கோ. கோடியை பிடிச்சுக்காடா, நல்லா இரு. வா செல்ல மகளே, ஓடியா. இவ சொல்ல அடிக்கடி மீறிக்கிடுவேன். வாக்குவாதம் பண்ணாம நிம்மதியா இருங்க. போயிட்டாங்க. இன்னொரு வீடு அமைக்கணும்ல.
கவர் வாங்கிக்கோங்கக்கா.
karuppasamy. ஆமா, அப்படியா? திருச்சி. பணத்தை இழந்து கடன் பட்டவன் யார்?
சாமியை பார்த்து நில்லுங்க.
எங்க இழந்திருக்க? ஒரு சிறந்த மிதவாதியுடைய பெயர் அவரு. தீவிரவாதம் மிதவாதம் 2 வாதம் வச்சிருந்தாங்க சுதந்திர போராட்டத்துல. கோபாலகிருஷ்ண கோகலே, பாலகங்காதர திலகர்லாம் மிதவாதிகள். அதுல உன் பேரு பாலகங்காதர திலகர். இப்போ 3 வருஷ காலமாக உன்னுடைய பணங்கள் ரெட்டித்த முறையில கிடைக்குங்கிற ஆசையில கொடுத்து ஏமாந்து இருக்க நீ. அதுல வாங்கினவன் ஒருத்தன் இந்தியாவிலே கிடையாடா, ஓடியே போயிட்டான். உண்மையா இல்லையா? அவனை பத்தி ஏற்கனவே போலீஸ் வழக்கு 3 இருக்கு. அவனை வந்துட்டாங்கன்னா உள்ளதுக்கு லாக் அடிச்சிருவோம் நாங்க. அவன் தர வேண்டிய அமௌண்ட் மட்டும் உனக்கு பெரிய அமௌண்ட். அது வந்துருச்சுன்னா உன் பிசினஸையும் நல்லா நடத்திடுவ, இன்னொரு வீடு கட்டுறதுக்கும் ஏற்பாடு பண்ணிடுவ. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அவன் 6 மாசம் கழிச்சு வருவான், கவலைப்பட வேண்டாம். இப்போ உன்னுடைய கடனை அடைச்சு தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? இன்னொரு பொம்பளை குறுக்க வாரா, நிப்பாட்டிக்கான். ஜெயிச்சுக்காரா மகனே, வெட்டியாரு. மாயாபுரம்.
மாயாவரம்.
ஒற்றுமையாய் வாழ்வதாலே நல்ல பாட்டு என்ன கேட்டிருக்கியா? எப்ப கேட்ட? பாகப்பிரிவினை படத்துல உள்ள பாட்டு அது. என்ன உன் பாகமெல்லாம் வந்து சேர்ந்துருச்சாடா? அந்த வீட்டை சரி பண்ணியாச்சா? அதுக்குரிய பணமும் வந்து சேரணும். அந்த பத்திரம் ஒழுங்கா வந்து சேர்ந்துருமா? வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. அடிக்கடி மனம் குமுறலும் உள்ளுக்கு ஒரு எரிச்சலும் நெஞ்சு வலியும் தோன்றுது. அது ஆயுளுக்கு எதுவும் பங்கம் கொடுத்துருமோங்கிற ஒரு மனப்பயம் உள்ளத்துல இருக்கு. சுரண்டு சுரண்டு படுத்துக்கிடுறியான், அப்படித்தானே? அதுல ஒன்னும் ஆபத்து இல்லை. ஒரு முறை மருத்துவத்தால் சரியாகுவாய், கவலைப்பட வேண்டாம். வேற என்ன வேணும் உனக்கு? என்ன பாட்டு படிச்சேன்? என்ன பாட்டுப்பா படிச்சேன்? ஒற்றுமையாய் வாழ்வதாலே உயரும் நன்மையே அப்படின்னு படிச்சேன். நீங்க ரெண்டும் சும்மா ஊர் ஒப்புக்கு தான் என்கிட்ட பொண்டாட்டி புருஷனா வந்து உட்கார்ந்துருக்கிய. ஆனா உன் சொல்ல இவா கேட்க மாட்டா, இவா சொல்ல நீ கேட்க மாட்ட. உன் பிடிவாதத்திலிருந்து நீ இறங்கவே மாட்ட. இதுதான் அவா சாட்டக்கூடிய குற்றம். உண்மையா இல்லையா? இவன் சொல்றதை கேட்டு நடக்கிறனால பிரச்சனை வரும்னு சொல்லி நீ எதிர்த்து பேசுவியே தவிர அதுக்கு அடுத்து உனக்கு ஒண்ணும் நடத்த தெரியாது. இதனால பாதிக்கப்பட்டதுதான் இவன் உள்ளம். என்னடா மகனே? அதனால இவன் நீங்க ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருங்க, நான் ஊரை விட்டே போறோம்னு புறப்பட்டுருவான். மனசுல முடிவு எடுத்திருக்கலாம், கால் விட்டுவான். பாத்தியா உங்க பெருமை விளையாடுறத. கர்மசாமிக்கு உட்காருங்க. செய்வன வைவன எதுவுமே இல்லை. மனதை பக்குவப்படுத்தணும். உங்களுக்குரிய கிரகங்கள் எல்லாம் மாறி போச்சு. இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு. மனதை அடக்கிக்காங்க, குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரேன். கொஞ்சம் உன்னால பணம் நஷ்டமாயிருக்குன்னு பேச்சு அடிக்கடி வரும். வருதாப்பா? அந்த பணத்தை மீட்ட முடியாத நிலைமையில ஆயிட்டமேன்னு உன் மனசுல கஷ்டம். அது திரும்பி வராதுங்கிற ஒரு நிலைமையில உனக்கு ஒரு வருத்தம். என்னடா உண்மையா இல்லையாடா? ஆமா. அதுக்கு நிகரா நான் உங்களுக்கு பணத்தை தந்து காப்பாத்திடுறேன். அதனால நீங்க ரெண்டும் சண்டை போடாம இருங்க செல்ல மக்களே. இந்தாங்க முந்தி எப்படி கருப்பசாமிக்கு இந்தா பல லட்சங்களை பெற்று வருவாய். ஆனந்தமாக இரு. நல்லா இரு மகனே. செல்வாக்காரு. அந்த வீட்டை கட்டித்தாரேன், என் பேரனுக்கு கொடுத்துருடா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என் பேரை அந்த இடத்துல எழுதிரு, கருப்பசாமி இல்லம்னு எழுது.
எழுதுறேன்.
அசத்து போ, நல்லா இரு, ஓடு. அதே மாயாபுரம் கோகிலாம்பிகை மணக்கோலநாதர்.
என்னநாதர்? கோகிலாம்பிகையும் மணக்கோலநாதர். எதற்காக அங்க போகணும்னு சொல்லுதேன்? பொருந்தும் திருமணமும் பொருந்தா திருமணமும் தெளிவாக நடந்து உலகமைக்க வாழ வேண்டும் என்பதற்காக பார்வதியும் பரமசிவனும் இந்த பூலோகத்துக்கு அவதாரம் எடுத்து மணக்கோலநாதராக காட்சி அளித்த இடம்தான் அந்த இடம். இப்ப நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டீங்க, சிறப்பான முறையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இப்போதைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். வருதா வரலையா? ஏன்டா இந்த கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டோம்னு தலையில தலையில அடிக்கடி அடிச்சுக்கிடுவே நீ, உண்மையா இல்லையா? அதனால மனம் அறிந்து கல்யாணம் முடித்த பிறகு இந்த பிரச்சனை வருத, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். ஒண்ணு, நிரந்தரமான வருமானத்துல குறை இருக்கு, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். உண்மையா இல்லையா? உங்க குழந்தை பேர் என்ன பேர் வைக்கலாம்?
நீங்க சொல்லுங்க சார்.
நான் பேர் நீ மறக்காம வச்சிருவியா? சத்தியமா வச்சிருவியா? கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளை பிறந்தா என் பேர் எப்படி வைக்க முடியும்?
நீங்க சொல்ற பேரை வைக்க.
கற்பகவல்லின்னு வை. செல்வாக்காரு நல்லா இரு. பௌர்ணமிக்கு வரும்பொழுது முக்கனிகளும் நிலமாலையும் சுட்டி ஒரு புல்லு வாங்கிட்டு வந்து மனசார கொடுத்துரு. சந்தோஷமா இருக்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்டா, ஆனந்தமா இருக்கு.
கவர் வாங்கிக்கோங்க.
கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். விருதுநகர் எல்லை வீட்டில் நரம்பியல் சம்பந்தமான நோய் யாருக்கு இருக்கு? கூப்பிடுற உட்கார்ந்தாங்களா? அடுத்து கூப்பிடுவோம், அவ்வளவுதானே? சந்தோஷமா கூப்பிடுவோம். அங்க இல்லைங்க, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இனிப்பு ஓவர், ஒரு நல்ல நோக்கத்தோட போட்டதே இல்லை. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். பழனிமலையிலிருந்து முருகப்பெருமான் உன் வீட்டு எல்லைக்குள்ள வராரு. ஆனா 3.75 ஆண்டுகளாக உன்னுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல குறையும் மனவேதனையும் ஒரு வீடு சம்பந்தமான மனக்குழப்பமும் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கான். உண்மையா இல்லையா? அதனால இந்த நிலைகளுக்கு வேற எதுவும் மாந்திரிக மை சம்பந்தமா குழப்பம் நடந்திருக்குமா, அல்லது இயற்கையான பாதிப்பா? ஏற்கனவே நமக்கும் ஒரு குழப்பம், சொந்த பந்தத்துக்குள்ள வாக்குவாதமும் பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்க, அதுல யாரும் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் உங்க அம்மா மனசுல இருக்கு. புரியுதா புரியலையா? கால் ஒன்று வரலாம்.
அப்படியா? அதனால உங்க அம்மாவுக்கு ஆபத்து இல்லாம நடக்க வச்சு வெற்றியாக்கி தந்துடுறேன். வேற என்ன வர வேணும்னு நீ கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனை, குழப்பம்.
பக்கத்துல வா. சனி பகவானுடைய பார்வையால 2.25 ஆண்டுகள் வாக்குவாதம் வரும், நோய் பண்ணி காட்டும், பிரச்சனை இருக்கும். நீங்க நினைக்க மாதிரி மந்திர தந்திரம் நடக்கல. கனவுல ஒருத்தனை காட்டியிருக்கும், மாந்திரிகம் பண்ணியிருப்பானோன்னு. அதெல்லாம் நம்பாத, அது உண்மை கிடையாது. அதனால இந்த கிரக நிலைகளை மாத்தி உங்களை வெற்றியா வாழ வைக்க 3 முறை என்னை பார்க்க வந்துக்கா, ஜெயிச்சுக்கிடுவேன், வெற்றி உண்டு. இருக்கக்கூடிய மாரியம்மாளை போய் பார்த்தியா?
போன மாசம்
இன்னும் ஒரு முறை போயிட்டு வா, சரியா? நல்லா இருக்கு.
திருமங்கலம்.
என் பிள்ளைக்கு உடல்நிலையை நல்லாக்குன்னு கேட்டு வந்தது யாரு?
திருமங்கலம் யார் இருக்கீங்க? திருமங்கலம்.
பிள்ளைக்கு உடல்நிலை யாருக்கு சொல்ல? என்ன செய்து? இந்த கனியை கொண்டு அவனுக்கு கொடுக்கலாம், ஜெயிச்சு தாரேன். உயிர் கண்டவில்லை, காப்பாத்துறேன், வெற்றி உண்டு. நீ காலம் வந்து வாப்பா.
தனியை மாத்திர கூட அண்ணாச்சி, கனியை மாத்தாம கொண்டு போங்க.
உன் பிள்ளையை காணாம போறதை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டா போதுமில்ல? பிள்ளை பேரை சொல்லு.
மணிகண்டன் ரகுபதி.
பக்கத்துல வா, கண்ண முடிக்காப்பா.
சாப்பாடு நல்லா தான் தெரியும்.
சரி, இன்னொரு தடவை காலம் விட்டு வரலாம். எந்தோ ஏது பையானோ? ஊ கருப்பசாமிக்கு இந்தாப்பா, பெங்களூர்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டான், பிடிச்சுக்கோ, ஜெயிச்சு தாரேன். அடி அதே பெங்களூர் இல்லை. என்ன வேணும்?
எங்க பையனுக்கு கல்யாணம் செட் ஆகி, கல்யாணம் செட் ஆகி
கைய கல்யாணம்
செட் ஆகி இல்லாத பொண்ணு.
வாயை நான் கட்டியிருக்கனே, தெரியல உனக்கு. போயிட்டு வா. சொன்னால் இனிக்குது சுகமாயிருக்குது.
வருத்தப்படுவியா சொன்னா? அப்படிலாம் வருத்தப்பட மாட்டா. உன் பையனை பத்தி பேசாதடான்னு வாயை கெட்டுது சாமி. ஏன் அப்படின்னு கேட்டேன். அவனை பற்றிய தவறான செய்திகளெல்லாம் அடிக்கடி வெளியே பரவி கொண்டிருக்கின்றன.
சரி சார்.
அதனால அவனுக்கு வரக்கூடிய மனக்கோலம் 1.5 வருஷமா தட்டிக்கிட்டே போவோம். நாளைக்கு வாரமாக நாங்க வெளியில விசாரிச்சோம், எங்களுக்கு திருப்தியான பதில் கிடைக்கல. உங்க பையனை பத்தி அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தெரியல, அது இதுலன்னு சொல்றாங்க. இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா?
ம் சரி.
அதனால அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த தீ அபிப்பிராய பேதத்தை நீக்கி மனக்கோலமாக்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான். பிப்ரவரி மாதம் பெண் அமையும்.
சாமி, பணம் கொஞ்சம் கிடைக்கணும் சார்.
பின்னால பேசலாம் அதை பத்தி. அதே பெங்களூர் எல்லை கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யார் வந்திருக்கா?
முன்ன தள்ளி பாருங்க ரெண்டு பேரும்.
பையனுக்கு என்ன நட்சத்திரம்?
சுனில்குமார் நட்சத்திரம் தெரியாது. முன்னதளி வந்து
முன்ன தள்ளி பாருங்க.
உங்க வீட்டுல இருந்து 1.5 கிலோமீட்டர் பக்கத்துல போனோடனே நாகம் சம்பந்தமான ஒரு கோயில் இருக்கு.
பேசுங்க.
புரியுதா? அதுல இருந்து வெளிப்பக்கம் இறங்கி போயிட்டா கிறிஸ்தனுடைய ஆலயம் வரும். இப்போ உன் பிள்ளைய பத்தி நான் ஆராய்ந்து பார்த்தேன். சர்ப்பகால தோஷம் உன் பிள்ளைக்கு இருக்குன்னு உத்தரவாயிருக்கு. அதனால அதுக்கு நிவாரணம் செஞ்சு அவனை சுத்திகரப்படுத்தி திருமணத்தை அழைத்து தந்த பிறகு அவன் வெளிநாடு சம்பந்தமான வேலையை பார்த்து வாழ்வான். கவலை இல்லாம இருக்கலாம், நடத்தி தரேன். கால் வந்துட்டுவான். சுவாமி இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கலாம். கருப்பசாமி. ஆமா, ஈரோடு. பொல்லாத கடன்களால் தொழில் நடத்த முடியாமல் மன உபாதை அடைந்தவன் யார்? கல்வி பகுத்தறிவெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சாமியார்களை தேடி வந்துட்டியே ஏண்டா? ஆனா இதுக்கு முன்னால நம்ம அறிவை வச்சு எல்லாம் சாதிக்க முடியும்னு செஞ்ச, இப்ப மாட்டிக்கிட்டியே, இதுக்கு எதுவும் அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்கியா? இல்ல. அதுதான் விதி. அது மனிதனால் ஆனது அல்ல, ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஒன்று. இப்போதைக்கு உங்களுடைய ஸ்கூல் சம்பந்தமாக ஒரு வழக்கு ஒன்று வரக்கூடிய நிலைமை இருக்கு, தெரியுமா?
வழக்கு வந்துருச்சுங்க.
கடன்ல எல்லாம் முழுகிடுச்சு.
அதை மீட்ட முடியாத நிலையும், அதுக்கு வேற பைனான்ஸ் வேற வழியில வாங்க முடியுமா, அதுக்கு ஒரு வழி சாமி உருவாக்கி தந்தா மீட்டிடலாமே அப்படிங்கிற எண்ணத்துல என்ன பார்க்க வந்திருக்கிய.
ஆ ஆ Correct correct.
கால் வந்துட்டு வரலாம். எத்தனை கோடி ரூபா கொடுக்கலாம் கேட்டு பார்ப்போமா? முதல்ல ஒரு 5 கோடி கொடுத்தா போதுமா?
200 கோடி அது பெரிய சொத்துங்க
பெரிய சொத்து, அதுக்கு தக்கன செக்யூரிட்டி இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம்.
100 கோடி ரூபாய்க்கு ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்.
ஆமாம்,
அதை மீண்டும் வர வச்சு 2 முறையா வாங்கி தந்தா போதுமா? இந்தா வாங்கிக்கா, ஸ்கூலை மீட்டி தரேன், நானே காப்பாத்தி தரேன், வெற்றி ஆகிக்கா. ஒரு ட்ரஸ்ட் மூலமா கிடைக்கும் அந்த அமௌண்ட்.
சூப்பர் சூப்பர்
என்னடா வெற்றி ஆகிக்கா. இந்தா நேரம் வந்தாச்சு, தப்பிச்சுக்கலாம்.
சூப்பர்.
என்னை பார்த்துட்டு போ. பிள்ளைங்க
பிள்ளைங்கெல்லாம் இப்போ பெங்களூர்ல இருக்காங்க.
டாக்டர் யார் பிடிக்கா?
டாக்டர் படிக்கலைங்க 2 பேர்.
என்னப்பா என்னடா
டாக்டர் படிக்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க 2 பேரும் கம்ப்யூட்டர் படிச்சாங்க.
நீ தான் செஞ்ச, தப்பு செஞ்சிட்ட, நீ தான் செஞ்ச.
ஆமாம்.
என்னடா புள்ள நீ எல்லாம். கருப்பசாமிக்கு இந்த அந்த பணம் கிடைக்கும், மீட்டி தரேன், இருங்க பார்த்து போங்க. அதே ஈரோடு எல்லை தோட்டம் சம்பந்தமா மன வருத்தப்படுறது யாரப்பா? போங்க. புரிஞ்சுதானே நான் கூப்பிட்டு இருக்கேன், அதை நீ ஓப்பனா சொல்லிட வேண்டியதானே, அதான் ரகசியம் இல்லையே. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க.
அந்த பையனை கூட்டிட்டு பின்னால உட்காருங்க, முன்னாடி சத்தம் போடாம உங்களுக்கு வேணாம்.
சொன்ன கேட்டுக்கா, உட்காருங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லையில என் தாய் பவானீஸ்வரருடைய கண் பார்வை உள்ள இடம். அங்க நான் கருப்பசாமி குடிகொண்டு இருக்கேன். உண்மையாடா?
ஆமாம்.
அதுல இருந்து வடவால் சென்றால் ஓடையின் கரையில முனீஸ்வரம்னு இருப்பான். இப்போ உங்க தோட்டத்தை அவசியம் இல்லாம இன்னொருத்தன் டச் பண்ணி உங்களுக்கு பிரச்சனை உருவாக்கி வச்சிருக்கான்.
ஆமாம்.
கேட்டா என்கிட்டயும் பத்திரம் இருக்கு, இந்த இடத்துல எனக்கு ரைட் இருக்குடா, நீ என்ன செஞ்சிருந்த பாத்திரம்னு உன்கிட்ட போட்டி போடுறானா. உண்மையா? கால் வந்துட்டு வா. பாத்தியா நம்மளாம் பிரச்சனை இருக்குன்னு. உங்கள்கிட்ட இருக்கிற பத்திரம் உண்மையானதா, அவன்கிட்ட இருக்கிறது உண்மையானதா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும்ல. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
உங்க பத்திரம் எத்தனாவது ஆண்டுல உள்ளது?
போகும். கேஸ் நடந்து
நான் கேட்கிற கடிக்கு பதில் சொல்லுடா. உங்க பத்திரம் எத்தனாவது ஆண்டுல உள்ளது?
ரொம்ப வருஷம் ஆச்சு.
56க்கு முன்னால உள்ளது. அவனுடைய பத்திரம் ரீசண்டா உள்ளது. ரீசர்வே எண்ணில தான் அது மாற்றப்பட்டிருக்கு. புரியுதா? அந்த வழக்கை நான் வெற்றியாக்கி தந்துட்டோம்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஆனா அப்படி ஜெயிச்சா ஒருத்தனை க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொல்லி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். உண்மையா? நான் அவனை க்ளோஸ் பண்ணுவேன், நீ காலில் விட்டு வா. இந்தா ஜெயிச்சுக்கா மகனே, வெற்றி உண்டு. கடன் ரொம்ப வச்சிருக்கிய முட்டா பயலே, அதெல்லாம் தீர்த்து தாரேன், நல்லா இரு, என்னை பார்த்துட்டு போ. அசத்து. இந்த மகனே ஆனந்தமா இரு, போடு. என்னைய பாரு, கையை மேல தூக்கு. அப்படி கருப்பசாமிக்கு தூக்கு, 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 கூப்பிடு கூப்பிடு.
ஹரி பொறுங்க.
அப்படியே தனித்து கொண்டு வா, இன்னும் கொண்டு வா. அப்படி சாமியை பக்கம் திரும்புப்பா, திரும்பு. கூப்பிடுற சாமிய எல்லாம் கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அரோகரா அரோகரா.
வழிகாட்டு மழை பாருங்க.
விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, puliyarai விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, puliyarai விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு,
அப்படியே வா, என்ன தேடி வா, என்ன தேடி வா, திரும்பி என்ன தேடி வாப்பா, திரும்பி வா, வா பக்கத்துல வா, கூப்பிடு.
விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, puliyarai விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
இந்தா இன்னையிலிருந்து ஒழுங்கா நடப்ப, நெத்திய கொண்டா, நெத்திய கொண்டா.
நிறுத்தியா?
இன்னையிலிருந்து ஒழுங்கா நடப்ப, எந்த வலியும் இருக்காது. இது செய்வன கோளாறால ஆனது. தீர்த்தாச்சு, நிம்மதியா இருக்கலாம், போய் சாப்பிட்டுக்கலாம். இந்தா சந்தோஷமா உன் மனைவியை கூப்பிடு.
வாங்கம்மா.
வாங்க. இந்தா இந்த கனியை இன்னைக்கு சாயங்காலம் அறுத்து கொடுத்துட்டு தேய்ச்சி குளிக்க வைக்கணும்.